நம்ம கான்ஷியஸாக பண்ணுற சில விஷயங்கள் நம்ம பிரெயினில் சப்கான்ஷியஸ் லெவலில் எஃபெக்ட் ஆகுதுன்னா நீங்கள் நம்புறீங்களா? இன்றைக்கி 30 நாள் சேலஞ்சில் 13ஆம் நாள் நம்ம வாக்கிங் சேலஞ்சில். இந்த 13 நாளில் நான் பார்த்த ஒரு விஷயம் என்னென்னா, நான் ஸ்டார்டிங் 2-3 டேஸ்லேயே உங்களுக்கு சொல்லியிருப்பேன், என்னோடய மவுத் ப்ரீத்திங் அதிகமாக இருக்குது, நோஸில் ப்ரீத் பண்ணுறதோடன்னு சொல்லிட்டு. அதுக்கு நமக்கு வந்து த்ரோட் இன்ஃபெக்ஷன் இருக்குதுன்னு நம்ம பேசியிருந்தோம் இல்லைங்களா? நான் லாஸ்ட்டு 10 டேஸாக ரொம்ப கான்ஷியஸாகவே வாயை மூடி வெறும் மூக்கிலேயே ப்ரீத் பண்ணணும்னு சொல்லிட்டு ரொம்ப ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். அப்படியே டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வந்துட்டு இருந்தேன். இன்றைக்கி நேற்று 12ஆவது நாள், நேற்று வீடியோ போடல, அதுவும் மறுபடியும் இன்றைக்கி ஒரு 2 நான் செக் பண்ணி பார்த்தேன். நேற்று நான் வாக்கிங் பண்ணும் போதும் நான் ஆல்மோஸ்ட் ஆல் வாயை க்ளோஸ் பண்ணிவிட்டு மவுத் ப்ரீத்திங்லேயே, சாரி நோஸ் ப்ரீத்திங்லேயே நான் ஃபுல் வாக்கிங் கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். எப்பப்பெல்லாம் எனக்கு முடியுதோ அப்போ நான் ரியலைஸ் பண்ணும்போது இன்றைக்கி நான் வாய் திறக்கலையே, ஆல்மோஸ்ட் ஆல் நோஸ் ப்ரீத்திங்கில் தான் பண்ணிக்கிறேன் சொல்லி தோணுச்சு. இன்றைக்கும் அதே மாதிரி என்னோடய மொத்தம் இதுவும் நோஸ் ப்ரீத்திங்கில் தான் பண்ணேன். என்ன சொல்லணும்னா, ஃபஸ்ட்டு நம்ம நடக்க ஆரம்பித்த ஸ்டார்டிங்கில் கூட இப்போது நம்மளால் ரொம்ப ஈஸியாக அந்த ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் ஒரு 4-5 டேஸ் 1 வீக் எப்படி இருந்துச்சுன்னா, ஐயோ நம்ம 5 கிலோமீட்டர்ஸ் நடக்கணுமா, 1 ஹவர் நடக்கணுமா அப்படின்னு தோணுச்சு. இப்போ எப்படின்னா நடக்க ஆரம்பிச்சேன்னா எப்போ அந்த 1 ஹவர் கம்ப்ளீட் ஆகுதுன்னே தெரில. எங்கே போய் ரீச் ஆகிட்டு எங்கே ரிட்டர்ன் ஆகணுமோ அந்த அளவுக்கு நான் ஈஸியாக போய்ட்டு ஈஸியாக வந்து ரிட்டர்ன் ஆகிடுறேன். இந்த மாதிரி இன்னும் சில அப்டேட்ஸ்க்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக என்னோடய வெயிட் லாஸ் சேலஞ்சை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.